திருக்கார்த்திகை தீபத்துக்கு முன்னத்த நாள் பரணி தீபம் ஏத்த போறேன். ஆக்சுவலா இது வந்து யம தர்மராஜா கிட்ட நம்ம தெரியாம செய்யற தப்புக்காக மன்னிப்பு கேட்கறதுக்காக இந்த தீபம் ஏத்துறது. இன்னைக்கு வந்து நான் அஞ்சு அகல் விளக்க மதியமே தண்ணியில ஊற வச்சு போயிட்டேன். அந்த ஈரத்தோடயே எடுத்து மஞ்சள்ல இப்படி தொட்டு எடுத்தீங்கனாலே அழகா வந்துரும். இதுலயே குங்குமம் வச்சுட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். அதே நேரம் நான் ஒரு தட்டுல எண்ணெய் ஊத்தி அதுலயும் திரியும் போட்டு ஊற போயிட்டேன். ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். இன்னைக்கு நான் வந்து உருளியில தான் வைக்க போறேன். அதனால உருளியும் டெக்கரேஷன் பண்ணிடலாம். அது வரைக்கும் விளக்கு காயட்டும்னு சொல்லிட்டு வச்சுட்டு போயிட்டேன். இப்போ உருளியை டெக்கரேஷன் பண்ணிட்டு வந்து திரியை எடுத்து தீபம் ஏத்திட்டேன். ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கு. நாளைக்கு இதே மாதிரி நீங்க ட்ரை பண்ணுங்களேன். எவ்வளவு விளக்கா இருந்தாலும் ஈஸியா ஏத்திடலாம். அப்புறம் உருளியில பத்து விளக்கு இருந்தங்காட்டி ஆல்டர்னேட்டிவா ஒரு பூ ஒரு விளக்கு அந்த மாதிரி வச்சங்காட்டி அழகா இருக்குது. இது வந்து எந்த திசையை பார்த்தும் வேணாலும் வைக்கலாம். ஏன்னா எல்லா திசைக்காகவும் இந்த விளக்கு ஏத்துறதுதான். அப்புறம் அப்படியே விளக்கு ஏத்திட்டு வந்து பார்த்தா டிவியில பார்த்தா அண்ணாமலையானுக்கு அரோகரா போட்டுட்டு இருந்தாங்க. நம்மளும் அதே வைபோடைய வீட்லயும் தீபம் தூபம் போட்டுட்டு அண்ணாமலையானுக்கு அரோகரா போட்டுட்டோம். Thank you.